இப்ப மாநில கட்சி அவர் அன்னை Ponmudi சொன்னதேங்களா, எங்களுக்கு தெரியும் என்ன செய்யறதுன்றது.
ஆரம்ப கல்வியாக இருந்தாலும் உயர்கல்வியாக இருந்தாலும் அவைகளிலெல்லாம் அமுல்படுத்தப்படும் 2 மொழி கட்டாய பாடம். அதுதான் அண்ணா சொன்னார்.
மாநகராட்சி கவுன்சிலர் சொல்றதுக்கும் உமா மாமி சொல்றதுக்கும் அரசாங்கம் மத்திய அரசு சொல்றதுக்கும் என்ன இருக்கு? அவங்க வந்து பிஜேபி காரங்க, அதனால அதை சொல்றாங்க. இதுல சொல்றதுக்கெல்லாம் அவங்களே நம்மகிட்ட சொல்லட்டும்னே, இனிமேல் நீங்க எல்லாருமே ஒரியா படிங்க, தமிழ்நாட்டுல உருது படிங்கன்னு நம்மகிட்ட சொல்லட்டும்னே. சொல்றதுக்கு எல்லாருக்குமே அதிகாரம் இருக்குல்ல.
மத்திய அரசு பணிகளுக்கு இந்த இந்தியை கற்றுக் கொடுத்தால் அதுக்கு சார்ஜ் கூட இல்லை. ஹிந்தி பிரச்சார சபா மூலமா அதுவும் ஃப்ரீயாகவே கற்றுக் கொடுக்கப்படும். அதனால்
3 ஸ்டேட்ல உள்ள மொழிகள் அழிஞ்சு இந்தியா அந்த இடத்த ஆக்கிரமிச்சுக்கிறது, அந்த தாய்மொழின்ற விஷயத்த அதை எந்த இடத்துலையும் விட்டு கொடுக்க கூடாதுன்னு சொல்லி நம்ம தமிழ்நாடு அரசாங்கம், எந்த அரசாங்கமா இருந்தாலும், ஈவன் தோ அந்த அம்மா ஜெயலலிதா இருந்த போதும் கூட சரி, எம்ஜிஆர் இருக்கும் போது சரி, எல்லாருமே போராடுறாங்க.
ஏடிஎம்கே டிஎம்கே ரெண்டுமே.
இப்ப போஜ்புரின்னு ஒரு மொழியே இல்ல, அழிஞ்சு போச்சுனே. மொயிலின்ற ஒரு மொழியே அழிஞ்சு போச்சுனே, ஒடியான்ற ஒரு மொழியே அழிஞ்சு போச்சுனே, பிகாரின்ற ஒரு மொழியே அழிஞ்சு போச்சுனே. நம்ம தமிழ்நாடும் கர்நாடகம் கேரளா இவங்க மட்டும்தான், ஆந்திரா, இப்ப இந்த சவுத் இந்தியாவில உள்ள லாங்குவேஜஸ் மட்டும்தான் அவங்க வந்து லாங்குவேஜ் ஸ்கில்ல விடவே இல்லை. இங்க என்ன வேலை வாய்ப்பு இருக்குது, இங்க உள்ள இண்டஸ்ட்ரியல் ஹப் என்ன, அதுக்கு என்ன படிப்பு கொடுக்கணும், அதுக்கு என்ன மொழி கொடுக்கணும்ன்றது இங்க உள்ள அரசாங்கத்துக்கு தான் தெரியும், இங்க உள்ள அரசியல்வாதிகளுக்கு தான் தெரியும். இதை டெல்லியில உள்ள ஒருத்தவங்க முடிவெடுத்து சொல்ற விஷயம்ன்றதே தவறான ஒரு விஷயம்னே.
நீங்க வந்து ஒரு நிமிஷம், நீங்க கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்லியிருக்கேன். அதே போல பிரெஞ்சு வந்து எல்லாருமே படிக்கணும் அப்படின்னு நாங்க திணிக்கல. எந்த குழந்தைகள் விருப்பப்படுறாங்களோ அந்த குழந்தைகள் வந்து பிரெஞ்சு கற்றுக்குமாறு தெரிவிக்கிறோம், திணிக்கப்படவில்லை.
arakalagam பார்வையாளருக்கு வணக்கம். இன்னைக்கு சந்திக்கிற அரசியல் ஆளுமை மருது சேனையின் மாநில ஒருங்கிணைப்பாளர் திரு Adhi Narayanan அவர்கள். வணக்கம்.
அண்ணே வணக்கம்ண்ணே.
குறிப்பா இந்தியாவிலே நம்ம முக்கியமா சொல்லணும்னா கல்விக் கொள்கை என்பது ஒரு முக்கியமான தீர்மானத்தை ஏற்றிருக்கிறது. இப்பொழுது கூட பல அறிவியலாளர்கள், பல சமூக சிந்தனையாளர் என்ன சொல்றாங்கனாக்க, கல்விப்பட்டியல் என்பது மாநிலத்துக்கு தான் வர வேண்டும் என்பதை ஒரு பெரிய கோட்பாடாக ஒரு பிரச்சாரமாக செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில பாத்தீங்கன்னா தேசிய கல்விக் கொள்கை, குறிப்பாக PM Shri அந்த கல்வித்திலிருந்து வர உதவித்தொகை இருக்கு இல்லையா, அந்த பணத்தை வந்து இதுவரை யூஸ் பண்ண மாட்டாங்க. இன்னைக்கு கூட Ponmudi அவர்கள் என்ன சொன்னாங்க, அந்த கல்விக் கொள்கையை ஒருபோதும் ஏற்க முடியாது, ஆனால் அந்த மாநில கல்விக் கொள்கை இருக்கு இல்லையா, அதன்படி நாங்க பெரிய அளவில் கொண்டு போவோம்ன்றாங்க. இது எப்படி பாக்குறீங்க முதல்ல?
அண்ணே அதாவதுண்ணே, ஆக்சுவலாக அவங்க இன்டைரக்டா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்தியை வந்து உள்ள படிக்க வைக்கணுன்றதுக்காக ஒரு விஷயம் செய்வோம், அதை நீங்க கேளுங்கன்னு சொல்லி சொல்றாங்க. அது ஆக்சுவலா நார்மலா வந்து இது அது வந்து மேண்டேட்ரி கிடையாதுண்ணே. அந்த பில்லில் கூட பார்த்தீங்கன்னா அது மேண்டேட்ரி கிடையாது, ஆப்ஷனலு. ஹிந்தி படிக்கணும்னு நினைக்கிறவங்க படிச்சுட்டு போறாங்க. ஆனா அந்த அவங்க மத்திய அரசு, அதாவது இயற்கையா கல்வி, வேலைவாய்ப்பு, உயர்கல்வியினுடைய இடஒதுக்கீடு, இது எல்லாமே எப்படின்னா மாநில அரசினுடைய அதிகாரத்துக்கு உட்பட்டதா இருந்தா மட்டும்தான் இந்த மாநிலத்தினுடைய தற்சார்பு தன்மை சார்ந்த ஒரு விஷயம், ஒரு முடிவு எடுக்க முடியுமே. இந்த கல்வியின் மருத்துவ கல்வி எடுத்துக்கோங்க, உயர்கல்வி எடுத்துக்கோங்க, இது எல்லாமே இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இவங்க வந்து இந்திய எதிர்ப்பு போராட்டம் 1965ல இருந்து அண்ணா காலத்துல இருந்து அது ஒரு அதிமுக திமுகவினோட ஒரு அஜெண்டாவாகவே இருக்குனே, இந்திய நாங்கள் உள்ள விட மாட்டோம் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம்.
ஆமா,
இப்ப தமிழ்நாட்டு அரசாங்கத்துக்கு தான் தெரியும் யாருக்கு வேலை கொடுக்கணும்ன்றது, இங்க என்ன வேலை வாய்ப்பு இருக்குது, இங்க உள்ள இண்டஸ்ட்ரியல் ஹப் என்ன, அதுக்கு என்ன படிப்பு கொடுக்கணும், அதுக்கு என்ன மொழி கொடுக்கணும்ன்றது இங்க உள்ள அரசாங்கத்துக்கு தான் தெரியும், இங்க உள்ள அரசியல்வாதிகளுக்கு தான் தெரியும். இதை டெல்லியில உள்ள ஒருத்தவங்க முடிவெடுத்து சொல்ற விஷயம்ன்றதே தவறான ஒரு விஷயமே. அதே மாதிரி இதெல்லாம் இம்ப்ளிமெண்ட் பண்ணாத ஃபண்டு கொடுப்பேன்றதே சாதாரணமா எப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப ஆர்டிகல் 370 வந்து காஷ்மீர்ல கேன்சல் பண்றாங்க. பட் ஆனா அதே இது அஸ்ஸாம்ல ஒரு பார்ட்டுக்கும் திரிபுரா, மணிப்பூர்லாம் அது அப்படி இருக்குது. இது எப்படி அது என்ன சொல்றாங்கன்னா, அவங்க வந்து மைக்ரோ மைனாரிட்டிஸ்ன்றாங்க, அவங்க மைனாரிட்டிஸ்ன்ற மாதிரியானது. இப்ப அண்ணனுக்கு தெரிஞ்சு நம்மளோட 29 ஸ்டேட்டு 7 யூனியன் டெரிட்டரியில 36 இதுல வந்து டோட்டலா வந்து எஜுகேஷனுடைய ரேட்டிங்ஸ் அதிகமா இருக்க மாநிலம் எதுனே இந்தியாவில்?
தமிழ்நாடு தான் குழப்பம்.
அண்ணே
தமிழ்நாடு தானே.
அண்ணே தமிழ்நாடுன்றது நம்ம சொல்றோம். ஆனா வேர்ல்டு ஃபுல்லா சொல்றோம் அப்படின்னா கேரளா தான் படித்த மாநிலம், அது வந்து கல்வி அறிவு அதிகம் பெற்ற மாநிலம்.
கேரளாவோட வரையறை என்னங்கிறதுனா, படித்த மாணவன் சொல்றதுக்கான வரையறை என்னன்னா, அவங்க வந்து அவங்களோட அப்பா அம்மாவோ அவங்க உள்ள நபரோட கையெழுத்து போட தெரிஞ்சா கூட அவங்க எழுத்து சேர்க்கிறாங்க.
அண்ணே அண்ணே நீங்க சொல்ல வேணாம், அதை நான் சொல்றேன்.
நம்ம அப்படி இல்ல, அதுதான் விஷயமே.
கேரளா வந்து கல்வி அறிவு 100% கல்வி அறிவு பெற்ற மாநிலம்னு சொல்றாங்கன்னா என்னங்கன்னா, கையெழுத்து போட தெரிஞ்சவனுக்கு கல்வி அறிவு பெற்றவங்கன்றாங்க.
ஆமா, ஆமா.
ஆனா உயர்கல்வி இந்தியாவில இருந்து பாத்தீங்கன்னா அமெரிக்காவுக்கு போறதா, யூரோப் கண்ட்ரிஸ்க்கு போறதா இருக்கட்டும், வேற ஏதாவது கண்ட்ரி எமிரேட்ஸ், அரபு எமிரேட்ஸ் போறவங்களா இருக்கட்டும், என்ஜினியர்ஸா இருக்கட்டும், டாக்டர்ஸா இருக்கட்டும், வேற ஏதாவது ஒரு வேலை வாய்ப்பா இருக்கட்டும், அவர்கள் ஒன்று தமிழர்களா இருப்பாங்க அல்லது தமிழ்நாட்டுல படிச்சுட்டு போன மற்ற மாநிலத்துக்காரங்களா இருப்பாங்க. உயர்கல்வியிலிருந்து கல்வியினுடைய ஸ்ட்ரக்சர்ஸ் எல்லாமே வந்து நம்மளுடைய திட்டம், அதாவது நம்மளுடைய இந்த கவர்மெண்ட்ஸ் 47க்கு அப்புறம் உள்ள கவர்மெண்ட் போட்ட திட்டங்கள் தான் செயல்பாட்டுக்கு வந்திருக்கு. மற்ற எல்லா மாநிலமும் நம்மளைத்தான் உதாரணமா நினைச்சிட்டு இருக்கு. அப்படி இருக்க போகும்போது நம்மளுடைய மாணவர்களுக்கு என்ன படிப்பு வேணும், நம்மளோட மாணவர்களுக்கு என்ன உயர்கல்வி வேணும், அவங்களுக்கு வந்து என்ன வேலை வாய்ப்புக்கு உண்டான கல்வி கொடுக்கணும்ன்றது வந்து நம்ம கவர்மெண்ட் டிசைட் பண்ணிக்கிட்டோம். அதுக்கு வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் சப்போர்ட் பண்ணணும். சென்ட்ரல் கவர்மெண்ட் எப்படின்னு கேட்டீங்கன்னா, எப்படி மைனாரிட்டி ஸ்டாட்ஸ்ல இருக்கிற மாதிரியே கல்வி சம்பந்தப்பட்ட விஷயத்துல வந்து நம்ம சம்பந்த தமிழ்நாட்டை வந்து ஒரு மைனாரிட்டியா செய்யக்கூடாது. இப்ப சாதாரண எப்படின்னு கேட்டீங்கன்னா, எலெக்ஷன் வரப்போகுது, 26ல எலெக்ஷன் வரப்போகுது. வரப்போகும்போது எப்படின்னு கேட்டீங்கன்னா, வேலை வாய்ப்பு இப்ப பீகார்ல இருந்து இங்க வர்றாங்க. அதாவது உழைக்கிற மக்கள் இந்தியா பூரா எங்க வேணாலும் வரலாம். அவங்களெல்லாம் எந்த இடத்துக்கும் குரலாம் அவங்களுக்காகவா அங்க வாழ்வாதாரம் இல்லை, உத்தரப்பிரதேசம் அங்க இங்க வர்றாங்க. வர்ற விஷயத்த நம்ம ஏத்துக்கிடுவோம். இப்ப தமிழ்நாடு எதனால இந்தி வேணாம்னு சொல்லுதுன்னா, இந்தியால வந்து அபிஷியல் லாங்குவேஜ்ன்றது ரெண்டுனே, இந்தியும் இங்கிலீஷும் இருக்குனே இந்தியா மொத்தத்துக்கும். கம்யூனிகேட்டிங் லாங்குவேஜ்ன்றது 22 மொழி இருக்குது. இதுல இப்ப போஜ்புரின்னு ஒரு மொழியே இல்ல, அழிஞ்சு போச்சுனே. மொயிலின்ற ஒரு மொழியே அழிஞ்சு போச்சுனே. ஒடியான்ற ஒரு மொழியே அழிஞ்சு போச்சுனே. பிகாரின்ற ஒரு மொழியே அழிஞ்சு போச்சுனே. நம்ம தமிழ்நாடும் கர்நாடகம் கேரளா இவங்க மட்டும்தான், ஆந்திரா, இப்ப இந்த சவுத் இந்தியாவில உள்ள லாங்குவேஜஸ் மட்டும்தான் அவங்க வந்து லாங்குவேஜ் ஸ்கில்ல விடவே இல்லை. என்ன காரணம் கேட்டீங்கன்னா, இந்த மத்த 23 ஸ்டேட்ல உள்ள மொழிகள் அழிஞ்சு இந்தியா அந்த இடத்த ஆக்கிரமிச்சுக்கிறது, அந்த தாய்மொழின்ற விஷயத்த. அதை எந்த இடத்துல விட்டு கொடுக்க கூடாதுன்னு சொல்லி நம்ம தமிழ்நாடு அரசாங்கம், எந்த அரசாங்கமா இருந்தாலும், ஈவன் தோ அந்த அம்மா ஜெயலலிதா இருந்த போதும் கூட சரியா, எம்ஜிஆர் இருக்கும் போது சரி, எல்லாருமே போராடினாங்க.
ஏடிஎம்கே டிஎம்கே ரெண்டுமே.
இப்பவுமே இந்த மாநில கல்வி, தேசிய கல்விக் கொள்கையை அதை வந்து மாநிலத்தினுடைய கன்கரன்ஸ் வாங்கிக்கிட்டுதே மாநில அரசு என்ன சொல்லுதோ அதை மத்திய அரசு செய்யணும். அதுக்கு வந்து கல்வி சம்பந்தப்பட்ட விஷயம், மருத்துவம் சம்பந்தப்பட்ட விஷயம்ல தமிழ்நாட்டுக்கிட்ட இருக்கணும், அரசாங்கத்துக்கு, மாநில அரசாங்கத்துக்கு இருக்கணுமே. அதுதான் நல்ல விஷயம். அதுக்கு வந்து அவங்க ரொம்ப ப்ரெஷரைஸ் பண்றதுன்றது ஏத்துக்க முடியாத விஷயம். அது வந்து அந்த அந்த ரிலேஷன்ஷிப்பை கெட்டு போக வச்சிரும். மத்திய மாநில அரசுக்கு இடையில உள்ள ரிலேஷன்ஷிப் அது இருக்கக்கூடாதுல்ல. அந்த மாதிரி.
இல்ல நேற்று வந்து விஜய், இல்ல நேற்று கட்சி ஆரம்பித்த விஜய் கூட தெளிவா சொல்றாரு, நீட்டு விஷயத்தை தெளிவா பேசுறாரு. குறிப்பாக கல்வி என்பது மாநில பட்டியல் வரணும்னு நேற்று ஆரம்பிச்ச விஜய் கூட அந்த கோட்டில நிக்கிறாரு. அது மத்திய அரசு ஏன் புரிய மாட்டேங்குது கேள்வி இருக்கு இல்லையா?
அண்ணே அண்ணே மத்திய அரசுக்கு வந்து அது வந்து எலெக்ஷன்ல பெருசா ரிஃப்ளெக்ட் ஆகும்னே. இப்ப நம்ம செய்யக்கூடிய செயல் திட்டங்கள் தான் இந்தியா பூரமா அப்ளை பண்ணிக்கிட்டு இருக்காங்கண்ணே எல்லா இடத்துலயுமே. நம்ம பண்றதை காங்கிரஸ் கவர்மெண்ட் இருக்க எல்லா ஸ்டேட்லயுமே அவங்க இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க. நம்மளுடைய செயல் திட்டங்கள் எதுவோ அதை மத்த, அதாவது மத்தியில ஆளுங்கட்சியா இல்லாத மற்ற மாநிலங்கள்ல இப்ப சிபு சோரன் இருக்காருன்னா அவர் அதை செய்யல, கெஜ்ரிவால் இருக்காருன்னா அவர் அதை செய்யணுன்றாங்க. நம்ம தானே பெரிய உதாரணம்னே. நம்ம எந்த, அதாவது 67க்கு அப்புறம் வந்து மத்திய அரசு கூட அவங்க நமக்கு வந்து நல்ல உறவுகளே இல்லைனே. அப்படி இருந்தாலும் கூட அவங்க மாற்றாந்தாய் மனப்பான்மையில இருக்கும்போது கூட தமிழ்நாடு தன்னைத்தானே தகவமைச்சுக்கிறது. இந்த புலிக்கு காயப்பட்டா தானே நக்கி சரி பண்ணிக்கிறதுல, அந்த மாதிரி வேற ஒருத்தன் ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியாது. அந்த மாதிரி எல்லாமே நம்மளுடைய சொந்த அறிவுல இருந்தே வந்திருக்கோம். இன்னைக்கு அமெரிக்காவுக்கு போங்க நீங்க, அல்லது லண்டன் போங்க, அல்லது யூரோப்ல எந்த கண்ட்ரிக்கு போனாலும் எந்த கண்ட்ரியினுடைய சிஇஓவா இருந்தாலும் தமிழ்நாட்டுல படிச்சவனா இருக்கான்.
அவங்க சமையல் இப்ப நாதெல்லாம் சொன்னா கூட அவர் வந்து ஆந்திராக்காரரா இருந்தா கூட படிச்சது தமிழ்நாடா இருக்கும். அந்த மாதிரி நம்மளோட ஸ்கில்ஸ் தானே அதிகம்னே, இதைத்தான் ஃபாலோ பண்ணணும்னே. அது வந்து நேற்றைக்கு ஆரம்பிச்சவரா இருக்கட்டும், 30 வருஷத்துக்கு ஆரம்பிச்சவரா இருக்கட்டும், 1000 வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பிச்சவங்களா கூட இருந்து போறாங்க. யாரா இருந்தாலும் வந்து பேசிக் டெண்டன்சி அதானே.
ஆனா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நேற்று இந்த குறிப்பாக உமா மாமி போன்றவங்க என்ன சொல்றாங்கன்னாக்க, இந்திய வந்து நீங்க கட்டாயம் படிக்க வைங்க, அது வந்து மத்திய ஒன்றிய அரசுக்கும் மாநில அரசுக்கும் இணக்கத்தை ஏற்படுத்துற மாதிரி சொல்லிருக்காங்க. அதுக்கு வந்து பிரியா மேயர் அவர்கள் எதிர்வினையாற்றிருக்கிறார்.
அண்ணே
ஏன்னா இருமொழி கொள்கையால் தான் இன்றைக்கு தமிழ்நாடு முன்னேறக்கு முக்கியமான காரணங்கிறாங்க.
அண்ணே
இருமொழி கொள்கை இருக்கிறதுனாலதான் இன்னைக்கு உலகம் பூரா தமிழர்கள் போய் அந்த வேலை வாய்ப்புகளை கல்விகளை பயின்றுள்ள முன்னணிய நிறுவனங்களை வேலை வாய்ப்பு காரணமா இருக்கிறாங்க. உமாவுடைய ஸ்டேட்மெண்ட் வந்து எப்படி பாக்குறீங்க நீங்க?
அண்ணே, அவர் அதாவது அவரவரோட விருப்பத்தை சொல்றதுக்கு எல்லாருக்கும் உரிமை இருக்குனே. அவங்க வந்து மாநகராட்சியில வந்து கார்பரேஷன் கூட்டத்துல இந்திய படிக்க வைங்கன்னு சொல்றது, இந்தி படின்னு சொல்றது தப்புனே. கண்டிப்பா படிக்கணும்னு சொல்றது தப்பு. அவங்க வந்து இந்திய படிக்க சொல்லலாம், சமஸ்கிருதத்தை படிக்க சொல்லலாம். உலகில உள்ள பழமையான மொழிகள்ன்றது பாத்தீங்கன்னா சைனீஸ், லத்தீன், கிரேக், ஹீப்ரு பாத்தீங்கன்னா தமிழ் மட்டும்தான் இப்ப வரையும் பேசப்படக்கூடிய ஒரு மொழியா இருக்குது. சைனீஸ், சீனம் இருக்குது. சீனம் வந்து சீனா பூராமே இப்ப கூட பேசப்படலை. நம்ம மட்டும்தான் இப்ப வரையும் கலை, இலக்கியம், வரலாறு எல்லா விதமான பேசிக் அஜெண்டாஸ் இருக்கக்கூடியதா இருக்குது. இதுல மாற்று மொழி ஒண்ணு வர்றதா இருந்தா வரப்போகும்போது அது வந்து இந்த மத்த உதாரணம் எப்படின்னா மத்த மொழிகள் எல்லாம் அது சாப்பிட்டுருச்சுல. இப்ப போஜ்பூரி மொழி வந்து 80 பார்லிமெண்ட் இருக்கக்கூடிய 25 கோடி மக்கள் இருக்கக்கூடிய உத்தரப்பிரதேசத்துல பேசப்பட்ட மொழியை தெரியலையே இப்ப யாருக்குமே. இப்ப பெங்காலில சார், நீங்க வெஸ்ட் பெங்கால் போங்க சார், பெங்காலிஸ் வந்து இப்ப வரையும் பெங்காலி தான் பேசணுன்றாங்க. ஐயோ நாங்க ஒத்துக்கல மாட்டோம்டா. அண்ணே, ஒருத்தனுடைய அதாவது ஒரு நாட்டினுடைய கலாச்சாரத்தை அழிக்கணும்னா மொழி அழின்றேன். ஒரு நாட்டினுடைய இத அதாவது கல்வி அறிவு வளர்ச்சி அழிக்கணும்னு சொன்னா நூலகத்தை அழிச்சிரு, அவங்க ஆட்டோமேட்டிக்கா அழிஞ்சு போயிருவாங்க அப்படின்றாங்க. ஐடியாலஜிஸ்ன்றது உருவாகக்கூடிய இடம் வந்து மொழியும் மொழியும் சார்ந்த இந்த நூலகங்கள் மாதிரியான ஒரு விஷயம் தான். அந்த அம்மா சொல்ற விஷயம் வந்து அவங்களோட விருப்பம். அது வந்து அவங்க விருப்பத்தை அவங்க சொல்றாங்க. அதை வந்து ஒட்டுமொத்த 10 கோடி பேர் ஃபாலோ பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. நம்மளை கம்பல் பண்ணக்கூடாதுன்னு சொல்றாங்க. அறிவுரெல்லாம் சொல்லட்டும், தேசிய கல்விக் கொள்கை இதெல்லாம் இருக்குதுங்க, இது செய்யுங்க, பாப்போங்க, எங்களுக்குள்ள நம்மள டிசைட் பண்ணிக்கிட்டு. ஆனா ஹிந்தி இங்கேயும் லோக்கல்ல படிக்கிறவங்க இருக்காங்கண்ணே, ஹிந்தி பிரச்சார சபையில படிக்கிறவங்க அவன் விருப்பப்பட்டவங்க போய் படிச்சுட்டு போறியா,
ஆமா, அதை அனுமதிக்கிறாங்க. இந்தி மகாசபா இருக்குல்ல தமிழ்நாடு முழுக்க.
அதை அவங்க அனுபவிக்கிறாங்க, அதுவே போதும்னே. அந்த மாதிரிதான் இருக்கணும், அதுதான் நல்ல விஷயம். இப்ப அமெரிக்கா வந்து நம்மளை வந்து அணு ஆயுதம் வச்சுக்கவே கூடாதுன்னு சொல்லுது, அதை இந்தியா ஒத்துக்கணுமா? அணு ஆயுதம் வந்து தயாரிக்க கூடாதுன்னு சொல்லுது, நீங்க வந்து காஷ்மீர்ல இருந்து வெளியில போங்கன்னு சொல்லுது. ஆர்டிகல் 370 வந்து நீங்க அப்ளை பண்ணாதீங்க, நீங்க என்ன சொல்றீங்க? நம்ம என்ன சொல்றோம் அதுல? ஏய் வா, அது எங்க நாட்டு பிரச்சனை, நீங்க இதை தலையிடாத நம்ம மூன்றாவது மனுஷன் சொல்றோம்ல. அது மாதிரி தமிழ்நாட்டுல தமிழர்களுக்கு என்ன வேணுன்றது வந்து தமிழ்நாடு அரசாங்கம் முடிவெடுக்கணும். அந்த அரசாங்கம் வந்து இப்ப யார் அரசாங்கத்தினுடைய சீஃப் யாரோ அவர் அட்வைஸ் கேட்பார்லனே. இப்ப பொருளாதாரம் சொன்னா ஜெயராஜன் கேட்கறாங்க, எஜுகேஷன் சிஸ்டம்னா அதுக்குன்னு உண்டான சீஃப்ட கேட்டுட்டு தானே சிஎம் முடிவு எடுக்கிறாரு. அவங்க முடிவு எடுத்துட்டு போறாங்க. இதை வெளியில வந்து வேற ஒருத்தர் பிரதான் சொல்றாருன்னா பிரதானுக்கு என்ன தெரியும்? தமிழ்நாட்டினுடைய கிரவுண்ட் ரியாலிட்டி என்ன தெரியும்? என்ன மொழின்றது தெரியும். இப்ப இதுவரையும் நம்ம ஹிந்தி படிக்கலையா? இந்திய எதிர்த்து தான் இருக்கோம், இருமொழி கொள்கை தான் இருக்குது. இது வரைக்குமே நம்ம நம்பர் 1 தான் இருக்கோம். நம்பர் 1 இருக்கும் போது இனிமேல் இது நம்பர் 1க்கு மேல என்ன அது நமக்கு? இரண்டாவது பொருளாதாரத்துல பெரிய மாநிலம் நம்ம. மத்திய அரசினுடைய உதவியே இல்லாமனே நான் சொல்றது, இண்டஸ்ட்ரியல் ஹப்ன்றது வந்து நம்ம பெரிய ஹப்பா இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். இண்டஸ்ட்ரீஸ்ல வந்து தமிழ்நாடு வந்து ஸ்பெஷல் எக்கனாமிக் ஜோன்ல வந்து ரொம்ப பெரிய ஹப் நம்ம. அதெல்லாம் வந்து யாருடைய உதவியும் இல்லாம தமிழ்நாடே தன்னை நான் இப்போ அட் பிரசன்ட் இருக்கிற எஜுகேஷன் சிஸ்டத்துல நம்ம உருவாக்கிக்கிட்டது அதுவே நல்லாதான் இருக்குது. It's enough.
Ponmudi அவர்கள் வந்து இதை கடாரா எதிர்ப்பேன்னு சொல்றாரு இல்லையா? உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடியை வந்து முழுக்க எதிர்ப்புங்கிறாரு. ஏதாவது ஒரு சில உதாரணத்துக்கு பொதுவா என்ன சொல்றாங்கன்னா, சரி அங்கிருந்த பண்டு வந்தா நம்ம வந்து கல்வி சிஸ்டத்தை மேம்படுத்திக்க முடியும், அதை வாங்குறதுக்கு ஏதாவது வழி பார்க்கலாம்ன்ற ஒரு அட்வைஸ் பண்றாங்க.
எதிர்த்து தானே ஆகணும். மத்திய அரசு கூட இணக்கமான சூழ்நிலையில போய் ஒரு விஷயத்த செய்யறது ரைட்னே. இப்ப வந்து அண்ணனுக்கு 1000 ரூபா கொடுக்கணும், அதுக்கு அண்ணனை கொன்னுட்டு கொடுப்போம்னு சொல்லி சொன்னா அந்த 1000 ரூபா வாங்கி யார்கிட்ட கொடுக்குறது? யார் அந்த 1000 ரூபாய் யார் செலவு பண்ணுவா? உங்களுக்கு 1 கோடி ரூபா கொடுக்குறாங்கன்னு உங்களை கொன்றுவோம்ப்பா அப்படின்னு சொன்னா 1 கோடி ரூபாய் வாங்கி நீங்க என்ன பண்ணுவீங்க? அந்த மாதிரி நமக்கு பண உதவி, அதாவது பாராளுமன்றத்துல நிறைய பட்ஜெட்ல வந்து இப்ப தமிழ்நாட்டுக்கு ரயில்வேக்கு இவ்வளவு ரூபா, எஜுகேஷனுக்கு இவ்வளவு ரூபா அப்படின்னு ஒதுக்கிட்டு அதுல வந்து எந்த கண்டிஷன்ஸ் அப்ளைடுலாம் கிடையாது. இது வந்து தமிழ்நாட்டினுடைய பாடத்திட்டத்துக்காக இதை செலவு பண்றோம், இந்த வந்து ராணுவத்துக்கு இவ்வளவு செலவு பண்றோம், போலீஸ்க்கு இவ்வளவு செலவு பண்றோம்னு ஒரு விஷயத்தை ஒதுக்குனாங்கன்னா அப்படிப்பட்ட சூழ்நிலையில அதுக்கு அப்புறம் வந்து கண்டிஷன்ஸ் எல்லாம் போடக்கூடாது. இதுல வந்து நீங்க ஒத்துக்கோங்க, அது ப்ரெஷரைஸ் பண்ணாதீங்கன்னு சொல்றேன். இப்ப வேற ஒண்ணும் இல்லைன்னே, அந்த அம்மா நீங்க சொல்றீங்கல்ல, மாநகராட்சி கவுன்சிலர் சொல்றதுக்கும் உமா மாமி சொல்றதுக்கும் அரசாங்கம் மத்திய அரசு சொல்றதுக்கும் என்ன, அவங்க வந்து பிஜேபி காரங்க, அதனால அதை சொல்றாங்க. இதுல சொல்றதுக்கெல்லாம் இப்ப அவங்களே நம்மகிட்ட சொல்லட்டுமே, இனிமேல் நீங்க எல்லாருமே ஒரியா படிங்க, தமிழ்நாட்டுல உருது படிங்கன்னு நம்மகிட்ட சொல்லட்டுமே. சொல்றதுக்கு எல்லாருக்குமே அதிகாரம் இருக்குல்ல. அமெரிக்க பிரசிடென்ட் என்னன்னு சொல்லுவாரு, எந்த மொழியுமே வேணாம், இங்கிலீஷ் மட்டும் படிங்கடான்னு சொல்லுவாரு. யூகே தானே சொல்லுச்சு. அப்ப வெள்ளைக்காரனுக்கு நமக்குள்ள வித்தியாசம் என்னது? அதாவது மாநில சுயாட்சி, மத்தியில கூட்டாட்சின்றது ஒரு விஷய தத்துவம் தானே நம்மகிட்ட இருக்கிறது. அந்த மாநில சுயாட்சிக்கு உண்டான அந்த உரிமையை எடுக்கவே கூடாதுல்ல. நீ சொல்லு, இப்படி செய்யுங்க இப்படி செய்யுங்க நீங்க சொல்றீங்க, இல்லப்பா எங்கள்ல உள்ள அறிவாளிகள் இன்டலெக்சுவல்கிட்ட பேசி நாங்க முடிவு எடுத்துக்கிறோம்னு சொல்றோம். அந்த முடிவு எடுக்கிற அதிகாரத்தை நம்மகிட்ட கொடுக்கணும்லனே. அப்படி இல்லைன்னா அப்ப அது வந்து இது வந்து குடியரசு இல்லாம ஆயிருதுல, சர்வாதிகாரம் ஆயிருதுல, அது ஆகக்கூடாதுனே. அது அவங்ககிட்ட வந்து ஃபண்டுன்றது வந்து தமிழ்நாட்டுல இருந்து வரி கொடுக்குறோம் நம்ம, அதை வச்சுட்டே இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப் ஆகுது. அதிகம் கம்மின்னு வேணா வித்தியாசமா இருக்கு. இப்ப நமக்கு கொடுக்குற நம்மளும் பீகாரும் இப்ப நம்ம அளவுக்கு பீகார் கொடுக்காது, நம்ம அளவுக்கு ஒரிசா கொடுக்காது, நம்ம அளவுக்கு உத்தரப்பிரதேசம் கொடுக்காது, நம்ம அளவுக்கு அசாம் கொடுக்காது. ஏன்னா அவங்க பூரா இங்க வந்துன்றாங்க. நமக்கு ஈக்குவலா கொடுக்கறதா இருந்தா மகாராஷ்டிரா கொடுக்கும். மகாராஷ்டிராவும் கூட அப்படின்னா எல்லா விதமான பினான்சியல் கேபிட்டல்ஸ் வந்து மகாராஷ்டிரால இருக்குது. மொத்தத்தையும் கூட அங்க வச்சுக்கிட்டு அந்த வருமானத்தை உருவாக்கிடலாம்ல. ஆனா இங்க நம்மளோட பொறுத்த வரைக்கும் நமக்கு மத்திய அரசு நிறைய உதவி செய்யணும் சார். என்னன்னா பெரிய கான்ட்ரிபியூஷன் தமிழ்நாடு, அந்த கான்ட்ரிபியூஷனை சொல்லி இப்ப இணக்கமான சூழ்நிலையில பேசி, அதாவது அரசாங்கம் அவங்க சொல்றத பூராத்தையும் கேட்கறதா இருந்து, வேலை உள்ளவங்க சொல்றதெல்லாம் கேட்கறதா இருந்தா இன்னொரு மாநில கட்சிகள் தேவையில்லை. இப்ப மாநில கட்சி அவர் அன்னை Ponmudi சொன்னதேங்களா, எங்களுக்கு தெரியும் என்ன செய்யறதுன்றது. இப்ப அரசாங்கம் இப்ப நாளைக்கு காலையில அன்னை தவா அன்னை சிஎம் இருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் நீங்க என்ன செய்யணும்ன்றது. நான் ஏற்கனவே பேட்டியில சொல்லுங்க, ஒரு தலைவனுடைய சிந்தனை என்பது அவங்களுக்கு பின்னாடி இருக்க 10 கோடி மக்களுடைய தலையெழுத்து. நீங்க யோசிச்சுதான் செய்யறான், அவங்க யோசிச்சுதான் சொல்றாங்கன்னே, அதுதான் நல்ல முடிவு. சரி சரி,
ஓகே, இது மாநில கொள்கை சார்ந்து, சுயாட்சி சார்ந்து, கல்வி சார்ந்து ஒரு மிக முக்கியமான தருணம் இது. ஆனாலும் கூட அப்பொழுது இப்பொழுது வரை இந்திய எதிர்ப்பதில், மாநில இந்திய கல்விக் கொள்கை எதிர்ப்பதில் முழுக்க முழுக்க அதிமுகவோ திமுகவோ கராராக இருக்கிறது. அதனால்தான் இப்படி உயர்ந்தோம் என்ற இலக்குகளையும் ஒரு முன்னுதாரணமாக வைத்திருக்கிறது. உங்களுடைய கூர்மையான விமர்சனங்களை அப்படியே மக்கள் பார்வை விட்டுவிடுகிறேன். விவாத சொல்ல நேரம் ஒதுக்கி ரொம்ப நன்றி.
நன்றி.